தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் இருபது வியாழக்கிழமை சரியாக மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் எதிர்பார்த்தது போலவே கடலோர மாவட்ட பகுதிகளான, அதாவது டெல்டா கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி தொடங்கி பெய்து வரக்கூடிய இந்த ஒரு நிலையில் கடலோர மாவட்டத்தின் பகுதிகளில் இன்னும் கூடுதல் பரப்பில் வடகடலோரமும் சரி, இன்னும் தெற்கு தென்கடலோரம் பகுதிகளிலும் சரி மழைப்பொழிவை இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலை வேளைக்குள் தொடங்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசானது முதல் மிதமாக ஆங்காங்கே உட்புற மாவட்டங்கள்லையும், அப்படியே தென் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டெல்டா மற்றும் தென் கடலோரம் மற்றும் தென் உள் மாவட்ட பகுதிகள் என ஆங்காங்கே டெல்டாவின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூடுதல் பரப்பில் கனமழை ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் வரக்கூடிய மணி நேரங்களில் இது இந்த வானிலை அமைப்பின்படி அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையை அடையப்பெறும் சூழ்நிலையில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம காலை அறிக்கையில் கொடுத்தோம். அந்த நிகழ்வின் ஈர்ப்பு தான் தற்பொழுது காற்று வந்து கிழக்கு காற்றின் அளவுகளை வந்து பார்க்கும் பொழுது ஒரு அளவான கிழக்கு காற்றாக டெல்டா பகுதியை ஒட்டிய பகுதியில், அதாவது புது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகள் வரைக்குமே கூடுதல் பரப்பில் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அளவான அவ்வப்பொழுது கிடைக்கப்பெறுகின்ற ஒரு காற்றாக வட தமிழகத்தின் சில பகுதிகளில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் காரணமாக தான் தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழையாக ஆங்காங்கே சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு வரக்கூடிய பெய்து வரக்கூடிய ஒன்று சூழ்நிலையாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த நிகழ்வு என்ன பண்ணும்னா, இலங்கைக்கு தென் தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் சரி, அது அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து மாலத்தீவை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் தென் மாவட்டங்கள் பகுதிகளில் மழைப்பொழிவை வலுப்படுத்தும் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து உருவாகி வரக்கூடிய, அப்போ அங்கேயே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது வந்து உள்ள நமது வங்கக்கடல் பகுதிகளில் வந்து நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நிகழ்வு தான் நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, இன்னும் கிழக்கு காற்றின் கட்டுப்பாட்டை வந்து பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய ஒரு கூடுதல் பரப்பிலிருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி வைத்து கூடுதலாக அது தீவிரமடைந்து கொண்டே தெற்கு மத்திய பகுதிகளில், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த நிகழ்வு வந்து தீவிரமடைந்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம கடந்த அறிக்கையில் போய் பார்க்கலாம். கடந்த கால அறிக்கைகளையும் சரி, இன்றைக்கு காலையில் கொடுத்த அறிக்கையிலும் சரி, நம்ம என்னென்ன இந்த நிகழ்வு எப்படி வரப்போகுது, இது எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குன்றது நம்ம அறிவித்திருக்கிறோம். நாம் எதிர்பார்த்தது போல் அந்த வட தமிழகம் மற்றும் டெல்டா டு வட தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளில் எங்கேயாவது சில இடங்களில் ஒரு புயலாக இருக்கும், அதாவது மார்ஜினாக மார்ஜின் புயலாக, தீவிர புயலாக இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு புயல் என்ற பெயரிடப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும் பொழுது இது கரையேறும் சூழ்நிலை எல்லாமே நம்ம தமிழக கரை அருகே தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம நிலைப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போது காட்டக்கூடிய கணினி மாடல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சற்று வடக்கு புறமாக இருந்த சூழ்நிலை, அதாவது நெல்லூருக்கு வடக்கு புறமாக ஏறும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்திங்கன்னா தற்பொழுது மாற்றமடைந்து நெல்லூருக்கு தெற்கு புறமாக கிட்டத்தட்ட வந்துருச்சு. அதாவது திருவள்ளூர் ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அப்படின்ற மாதிரி நிகழ்வு நிகழ்வு ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கணினி சார்ந்த அமைப்புகள் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இன்னும் இன்னும் கூடுதலாக நான்கு ஐந்து நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் அந்த மாற்றம் அடையும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். நாம் எதிர்பார்த்த திசையில் க கண்டிப்பாக அமைய பெற்றும் வாய்ப்பு இருந்தால் கடலோர மாவட்டங்களில் அதிதீவிர கனமழை வரைக்குமே பதிவாவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு கன்ஃபார்ம் என்று தெரியுது. அது எந்த அளவுக்கு தெற்கு நோக்கி நமக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கணும். அது வந்து அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான வானிலை காரணிகள் இருக்குது, உயரழுத்தத்தின் தாக்கம் எப்படி இருக்குது, இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது, அது எந்த ட்ராக்கை எடுத்து அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் அதனுடைய மூவ்மெண்ட்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதனுடைய தாக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம உன்னிப்பாக நோக்கி பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து தெற்கு நீராவி கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் ஒரு நம்ம கூடுதல் கவனம் தேவைன்றது நம்ம அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது ஒரே ஒரு தான், விழிப்புடன் இருப்பது நல்லது அப்படின்றது. கண்டிப்பாக நிகழ்வு தமிழக கரையாறு ஏறும் பொழுது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு மழைப்பொழிவும் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து நம்ம ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளும் தான் சொல்கிறோம். இது அப்படியே அதிதீவிர நிகழ்வாகெல்லாம் சென்று அது உயரழுத்தத்தையும் தா அதனுடைய தாக்கத்தில் எதிர்கொண்டு அது நோக்கி வடக்கு நோக்கி செல்ல போகும் பட்சத்தில் தெற்கு மழைப்பொழிவு குறைவாக இருக்கும் அமைப்பாக இருக்கும். அதுவே இலங்கை ஒட்டி அமைந்து இலங்கை ஊடாக பயணித்து மன்னார் வளைகுடா போன்ற தென் மாவட்டங்கள் வழியாக சென்று அது அப்படியே வடக்கு நோக்கி பயணித்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பில் இன்னும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரிலாம் அமையும். இன்னும் நான்கு நாட்களுக்கு நமக்கு வந்து டைம் இருக்குன்னு பொழுது அதை நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்து நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.